வணக்கம், நான் பாலாஜி பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஓங்காரக்குடில் ஆசானை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். நிறையா அன்பர்கள் நண்பர்கள் தொலைபேசி மூலமாக பாராட்டினாங்க. அவங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாம் யூடியூப்பில் நான் பேசுகிறத ஒரு மாதிரி நினச்சிக்கிறாங்க. இப்போ நான் வந்து பிரச்சனை எதிர்கொள்வது எப்படின்னா, எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. இன்னும் சொல்ல போனால் நான் எந்திரிச்சு உடனே எனக்கு முன்னாடி எந்திரிச்சு நின்று பிரச்சனை அப்படியே உட்காந்துட்டு இருக்கும். குட் மார்னிங் அப்படிங்கும். முதல்ல அதான் சொல்லு குட் மார்னிங். அது வேற கதை, என் சொந்த கதை விடுங்க. இன்னைக்கு இன்னொரு சித்தரை பற்றி நாம் சொல்ல போகிறோம். நிறைய பேருக்கு அவர் தெரிஞ்சிருக்கும். வாழும் சித்தராக இருக்கார் இன்றைக்கும். அதாவது தேனி மாவட்டத்தில் கம்பம் தாண்டி ஒரு இடம் இருக்கும். சுருளி நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்திலேயே ஒரு ஆசிரமம் இருக்கும். இவர் சுருளி சித்தர்னு பேர். இன்னும் சொல்லுவாங்க சிகரெட் சித்தர்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு மௌனமாக தான் இருப்பார், எதுவும் பேச மாட்டார். வேற மாதிரி ஒரு ஒரு சிவ நிலையில் இருப்பார். குடிக்கிறது தவறு தான், கெட்ட பழக்கம். ஆனால் அவர் வேற மாதிரி, அதாவது இப்படி குடிப்பாருங்க, இப்படி இப்படி இப்படின்னு குடிச்சிட்டு இருப்பார். புகை வராது, நறுமணமாக இருக்கும். சிகரெட்னா நாத்தம் வரணும்ல, குடிச்சா பக்கத்தில் போய் நின்னா விபூதி வாசனை வரும். ஆமாம், அவரை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவர்கிட்ட போய் நாம் சிகரெட்டை நீட்டி அவர் வாங்கி அதை குடிச்சிட்டாருன்னா நம்ம வினை கழியுதுங்கிறது ஒரு நம்பிக்கை. ஏகப்பட்ட மக்கள் போகிறாங்க. நான்லாம் போயிருக்கிறேன். அங்கே போனதுல தான் பல பிரச்சனைகள் வந்து எனக்கு ஒரு தெளிவான ஒரு வழிகள் எனக்கு கிடைச்சிருக்கு. ஒரு கருணை பார்வையை காட்டினாரு, ஆசீர்வதிச்சார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, ரொம்ப நாளாக நான் சொல்லாமே விட்டேன், 4-5 வீடியோவில் சொல்லவே இல்லை. அந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.